Hi viewers, all India லெவலில் ஒரு தனிநபரோட ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்ற ரிப்போர்ட்டை வந்து ஒவ்வொரு மாநிலம் வைஸும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து தமிழகம் வந்து இரண்டாவது இடத்துல இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். 2004 2005இல் தமிழகத்தில் ஒரு தனிநபரோட ஆண்டு வருமானம்னு பார்த்தீங்கன்னா 1,16,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக. கிராஜுவலாக அது வந்து இயர் பை இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. இன்க்ரீஸ் ஆகிட்டே வர்றப்ப வந்து கடைசியாக 2011 2012இல் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபரோட ஆண்டு வருமானம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 2,09,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக. ஸோ இப்போ 2024-25இல் பார்த்தீங்கன்னா தனிநபரோட ஆண்டு வருமானம்னு பார்த்தீங்கன்னா 1,97,000 ரூபா அப்ராக்சிமேட்டாக. ஸோ இப்போ 2004லேருந்துட்டு 2024-25 வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட வளர்ச்சி பார்க்குறப்ப 56%. இது பார்க்குறதுக்கு வந்து பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக நம்ம எப்படி கம்பேர் பண்ணோம்னா இயர் பை இயர் இதோட க்ரோத் எப்படி இருக்குது, தனிநபர் வருமானம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு போகுதா அப்படின்னு தான் பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ வந்து எவ்வளோ வருது, 2024-25இல் ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு பார்த்தோம், 1,97,000 ரூபா. ஆனால் 2011-12இல் எவ்வளோ தனிநபர் வருமானம், 2,07,000 ரூபா. ஸோ இப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோங்கன்னா 6.5% கிட்டத்தட்ட வந்து கம்மியாக இருக்குது. அதாவது 2014 11-12க்கும் 2024-25 பீரியடுக்கும் பார்த்தீங்கன்னா தனிநபரோட ஆண்டு வருமானம் வந்து என்ன இருக்குது, ட்ராப் ஆகிருக்கு 6.5%. இதுவே வந்து இதுக்கு முன்னாடி இயர்லலாம் கம்பேர் பண்ணோம்னா பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ட்ராப்பு. சரி, 22-23இல் வந்து தனிநபர் ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக. இது வந்து 23-24இல் பார்த்தீங்கன்னா 3,15,000 ரூபா. ஆனால் 24-25இல் பார்த்தீங்கன்னா 1,97,000 ரூபா. எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள், 1 லட்ச ரூபாய்க்கு மேலே, கிட்டத்தட்ட 1/3. ஸோ இந்த டேட்டாவை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி புரிஞ்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து நாம் வந்து தனிநபர் வருமானத்தில் பின்தங்கி தான் இருக்கிறோம். 2011-12லேயே நம்ம என்ன ரீச் பண்ணிட்டோம், 2,09,000 ரூபாய் ரீச் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே போயிட்டே இருக்கிற அந்த பர்சன்டேஜ் வைஸ் அப்படியே போயிட்டே இருந்தோன்னா இப்போ 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வர வேண்டிய அந்த ஒரு வளர்ச்சின்றது எங்கே நிற்கிதுன்னா 1,97,000 ரூபா நிற்கிது. ஈவன் ப்ரீவியஸ் இயரில் கம்பேர் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 30-40% வந்து லேகு. ஆனால் நீங்கள் ஓவராலாக வந்து சொன்னீங்க பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2004லேருந்துட்டு 2024-25 பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் வைஸ் க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா 56%. இதை தான் வந்து நம்மளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. 56% க்ரோ ஆகிருக்குது, தமிழகம் வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சரியான நபர்கள் சரியான திட்டமிடலோட நம்ம மாநிலத்தையோ இல்லை ஒரு நாட்டையோ ஆண்டாங்க அப்படின்னா வளர்ச்சி விகிதம் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா தான் இருக்கணும். இப்படி லேக் ஆகிருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையாது. இது வந்து முற்றிலும் வந்து பொய். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வழியாக நீங்கள் பாருங்கள். ஈவன் ChatGPTயில் கூட நீங்கள் என்ன போய் பார்க்கலாம், தனிநபர் ஆண்டு வருமானம்னு கேட்டு பாருங்கள், இயர் வைஸ் கொடுங்க அப்படின்னுட்டு கேட்குறப்ப வந்து உங்களுக்கு இந்த டேட்டாலாம் அக்யூரேட்டாக வரும். இதுதான் உண்மை. அதாவது வந்து ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்ன பழமொழினா, ஒரு கோமாளி வந்து நாட்டை ஆண்டா நாடு வந்து சர்க்கஸ் கூடாரமாக ஆகிடும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதாவது சரியான நபர்கள் வந்து நாட்டை ஆண்டா நாடு நல்ல வளர்ச்சி பாதையில் போகும், சரியில்லாத நபர்கள்லாம் நாட்டை ஆண்டாங்கன்னா வளர்ச்சிக்கு பதிலாக வீழ்ச்சியை தான் நாடு சந்திக்கும் அப்படின்றது. உதாரணத்துக்கு நம்ம ஜெலன்ஸ்கியே எடுத்துக்கலாம். அவர் வந்து ஒரு நாடகத்தில் நடித்து ஒரு நடிகர், நாட்டையே வந்து கோமாளி மாதிரி ஆக்கி ஒரு அழிவு பாதை கொண்டு போயிட்டார். அதே மாதிரி தான் அதாவது பிஜேபி இல்லாத மாநிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வளர்ச்சி இதுன்றது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே வந்து 2014லேருந்து 2024-25 பீரியடில் மத்திய அரசாங்கத்தோட க்ரோத்துன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 196% அதிகமாக இருக்குது. இதுதான் உண்மையான வளர்ச்சி. மித்ததெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஐவாஷ் டேட்டாக்களை வந்து புரட்டி முன்னுக்கு பின்னாக சொல்லி எதை வந்து சொல்லணுமோ அதை சொல்லாத. நான் சொன்னேங்களா, 2004லேருந்துட்டு 2024-25 நீங்கள் எடுத்திங்கன்னா 56% க்ரோத்துன்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி ஏறு இப்போ, அந்த ஏறு இப்போ எப்படின்னு எடுக்கிறப்ப என்ன வரும் டிஃப்ரென்ஸு? கண்டிப்பாக உண்மை நிலவரம் வரும். நம்ம நல்லதே நினைப்போம். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா, ஓட்டு போடுற உரிமை. அந்த ஓட்டு போடுற உரிமையை வந்து நம்ம திறம்பட சரியான நபர்களுக்கு தேர்ந்தெடுத்து நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில் எடுத்துகிட்டு போகிறதுல கவனம் செலுத்துவோம். நன்றி, வணக்கம். எனது வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.